உலக தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். கடந்த சில பதிவுகளா ஈவே ராமசாமி நாயக்கரின் தமிழ் வெறுப்பு பத்தியும், தனித்தமிழ்நாடு கிடைக்காம எப்படி தடுத்தாரு அப்படிங்கிறத பத்தியும், இந்திய எதிர்ப்புல அவரோட இரட்டை நிலைப்பாடு பத்தியும், என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிற அவரோட கொள்கையை பத்தியும் விரிவா பார்த்தோம். பொதுவா ஈவேரா பத்தி பேசினாலே இந்த திராவிட ஒட்டுத்திண்ணைகள் நம்மள சங்கி அப்படின்னும் ஆர் எஸ் எஸ் மற்றும் இந்துத்துவாவின் குரலா ஒலிக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இஸ்லாமியர்கள் விஷயத்துல ஈவேராவே ஒரு சங்கி தான் அப்படிங்கிறத அழகா மறைச்சிருவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுக்கு பிறகு ஈவேரா இஸ்லாமியர்களை பத்தியும் இஸ்லாமிய பெண்களை பத்தியும் பேசின கருத்துக்கள் இப்போ சங் பரிவார் குரூப்புகள் எப்படி பேசிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி இருக்கும். சொல்லப்போனா அதை விட ஒரு படி மேலேயே இருக்கும். அப்படி ஈவே ராமசாமி நாயக்கர் இஸ்லாமியர்களை பத்தியும் இஸ்லாம் மதத்தை பத்தியும் இஸ்லாமிய பெண்களை பத்தியும் என்ன சொன்னாரு அப்படிங்கறத பத்தி தான் விரிவா இந்த பதிவுல பார்க்க போறோம். எனவே கண்டிப்பா முழுமையா இந்த பதிவை பாருங்க, உங்க நண்பர்கள் கிட்ட பகிர்ந்துக்கோங்க.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
பெரும்பாலான இஸ்லாமியர்கள் ஈவே ராமசாமிக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க. அதுக்கு அவங்க சொல்ற முக்கிய காரணம், ஈவேராவுக்கு இஸ்லாமிய மதத்தின் மேல மிகப்பெரிய பற்று இருந்தது அப்படின்னும், இந்துக்களை இஸ்லாம் மதத்துக்கு மாற சொன்னாரு அப்படின்னும், இன இழிவு ஒழிய இஸ்லாமே நன்மருந்து அப்படிங்கிற புத்தகத்தை எழுதி அதுல இஸ்லாமியர்களை பத்தி மிக உயர்வா பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஈவேரா எல்லா விஷயத்திலையுமே இரட்டை நிலைப்பாடு கொண்டவராச்சே, அவர் உண்மையிலேயே இஸ்லாமியர்களை பத்தி நல்லா தான் பேசியிருக்காரா அப்படின்னு தெரிஞ்சுக்க இன இழிவு ஒழிய இஸ்லாமே நன்மருந்து அப்படிங்கிற புத்தகத்தை பார்த்தேன். ஈவேரா எழுதின மூன்று கட்டுரைகளை இணைச்சு ஒரு புத்தகமா போட்டிருக்காங்க. இந்த புத்தகம் மொத்தம் முப்பத்தெட்டு பக்கங்களை கொண்டது. இஸ்லாமியர்களை பத்தி எழுதப்பட்டதா சொல்லப்படுற இந்த புத்தகத்துல பத்தாவது பக்கத்திலிருந்து தான் இஸ்லாமியர்களை பத்தி எழுத ஆரம்பிக்கிறாரு ஈவேரா. அதுவும் இந்த கட்டுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு திராவிட உத்தியோகஸ்தர்கள் நடத்திய ஒரு கூட்டத்தில் பேசினது. அதாவது இந்த முதல் பத்து பக்கத்தில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திராவிடர்களோட வேலை வாய்ப்பை பார்ப்பனர்களும் இஸ்லாமியர்களும் புடுங்கிக்கிறாங்க, இதுல இருந்து விடுபட நாம என்ன பண்ணலாம் அப்படின்னு தான் அந்த கூட்டத்தில் பேசியிருப்பாரு. அதாவது ஆதி திராவிடர்களையும் முஸ்லீம்களையும் நடத்திய விதம் மிக மோசமாக இருந்தாலும் இப்போ அவங்களுக்கு பிரைஸ் அடித்து விட்டது, முதல் பரிசு இல்லாவிட்டாலும் அவர்கள் நிலை உயர்த்தப்பட்டு விட்டது, இனி அவங்களுக்கு சரியான விகிதாச்சாரம் கிடைக்கும், அதே போல அவங்களுக்கு சிபாரிசும் கிடைக்கும். நமக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னா நாம இனிமேலுக்கு பஞ்ச வர்ணத்தாராகவோ இல்லைன்னா ஆதி திராவிடர்களாகவோ இல்லைன்னா இஸ்லாம் மதத்துக்கோ மாற வேண்டிய வழியாயிடுச்சு. இதை பத்தி வேதாச்சலம் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆதி திராவிடனோ முஸ்லீமோ ஆனால் ஒழிய நம்மை கவனிப்பார் இல்லை அப்படின்னும், நாம் முஸ்லீம் ஆனாலும் ஆக முடியுமே தவிர ஆதி திராவிடாவதற்கு வழியே இல்லையே அப்படின்னு சொன்னாரு. ஆமா, அது உண்மைதான். ஆதி திராவிட தாய் தந்தையருக்கு பிறக்காம நம்மளால ஆதி திராவிடர் ஆக முடியாது. அப்படியே நம்ம பொய் சொன்னாலும் நம்மளை தண்டிச்சிருவாங்க. ஆனா ரொம்பவே எளிமையா முஸ்லீம் ஆகலாம். அருணாச்சலம் அப்படிங்கிற பேரை அப்துல் காதர் அப்படின்னு மாத்திக்கிட்டா போதும். ஒரு முல்லா சாஹிப்புக்கு அரையனாக்கு சக்கரை வாங்கி கொடுத்து பாத்திய ஓதி லாயிலாக இல்லல்லா முகமது ரசூல் இல்லா அப்படின்னு சொன்னாலே போதும், இதை தவிர நமக்கு வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்றாரு. தொடர்ந்து பேசும்போது என்ன சொல்றாருன்னா, ஆதி திராவிடருக்கு வந்த யோகம் அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஆதி திராவிடர்களுக்கு திடீரென்று வந்த யோகம் டாக்டர் அம்பேத்கர். நான் இந்து அல்ல, பஞ்சமன் அல்ல, இந்து மதத்தின் எந்த பாகுபாட்டுக்கும் சம்பந்தப்பட்டவன் அல்ல அப்படின்னு சொன்னதுனாலேயே அவங்களுக்கு கோவில் திறக்கப்படுது, லிஸ்ட்ல லிஸ்ட் கொடுங்க உத்தியோகம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு நீதிக்கு மேல் அளவுக்கு மேல் நன்மை செய்கிறேன், என்ன வேணுமோ கேளு அப்படின்னு சொல்றாங்க. இதனால தான் நானும் ஆதி திராவிடன் அப்படின்னு காந்தியும் சொல்றாரு. அதே நேரத்தில் முஸ்லிம்களை பற்றி அவர் சொல்லும் போது முஸ்லிம்களுக்கு வந்த வரப்போகின்ற மேன்மையும் அதனால்தான், அதாவது நாங்கள் இந்துக்கள் அல்ல, இந்திய சமுதாயமும் அல்ல அப்படின்னு சொல்றதுனால தான் அவங்களுக்கு இந்த மாதிரி ரிசர்வேஷன் கிடைக்குது. தொடர்ந்து இஸ்லாம் மதத்தை பற்றி சொல்லும் போது இஸ்லாம் அப்படின்னா முகமது நபிகள் மதம் என்றோ இங்கு லுங்கி கட்டி கொண்டு அளந்து தாடி வைத்து கொண்டு இருக்கும் சாயபு, ராவுத்தர், மரைக்கார், மாப்பிள்ளை என்கிறவர்கள் மதம் என்றோ கருதி விடாதீர்கள். இஸ்லாம் அப்படின்னாலே சாந்தி, பணிவு, பக்தி அப்படின்னு தான் பொருள்படும் அரபு சொல். இஸ்லாம் அப்படிங்கிறது சகோதரத்தன்மை அப்படின்னு சொல்லி இஸ்லாம் மதத்தை பத்தி சொல்றாரு. அதே போல மதம் இல்லாம மனிதர்களால வாழ முடியாது, அதனால நாம ஏதாவது ஒரு மதத்துல ரிஜிஸ்டர் பண்ணி ஆகணும். இஸ்லாம் மதத்தோட பெருமையை சொல்றதுனால நான் இஸ்லாமுக்கு வக்காலத்தெல்லாம் வாங்கி பேசல, அவங்களுக்கு பிரச்சாரம் செய்யவும் இல்லை. இது உண்மை உண்மை. முஸ்லிம்களிடம் எனக்கு உங்களை எல்லாம் விட அளவு கடந்த அன்போ நேசமோ நம்பிக்கையோ கூட்டுறவோ கிடையாது. ஆனா பார்ப்பனியம் இந்து எனும் பொல்லாத கொடுமையான கோரமான பாம்பை கொல்வதற்கு அல்லது அதன் விஷத்தன்மை பாதகத்திலிருந்து விலகுவதற்கு இதுதான் மருந்து. ஸோ இதோட சாராம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாமியர்களும் பார்ப்பனர்களும் எல்லா வேலையிலும் இருக்காங்க, ஆனால் நமக்கு வேலை கிடைக்க மாட்டுது, நம்மளோட வேலையெல்லாம் அவங்க தட்டி படிக்கிறாங்க. ஆதி திராவிடர்களுக்கு அம்பேத்கரால ரிசர்வேஷன் கிடைச்சிச்சு, ஆனால் நமக்கு எதுவுமே கிடைக்கல. அப்போ நாம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒன்று நாம இஸ்லாம் மதத்துக்கு மாறணும். உன் கதி என்ன ஆகும் அப்படிங்கிற தலைப்புல சாயிபுகளும் அதாவது இஸ்லாமியர்களும் பதவி விகிதாச்சாரம் பெற்று ஷெட்யூல்டு வகுப்பாரும் அதாவது எஸ்சி எஸ்டி உள்ளவங்களும் பதவி உத்தியோகமும் கல்வி விகிதாச்சாரமும் பெற்று மீதி உள்ளதில் பார்ப்பனர் ஏகபோகமாய் உட்கார்ந்து கொண்டால் திராவிடனோ அல்லது தமிழனோ, அதாவது பார்ப்பான் அல்லாத, முஸ்லீம் அல்லாத, கிறித்துவன் அல்லாத, ஆதி திராவிடன் ஷெட்யூல்டு வகுப்பினர் அல்லாத திராவிடனே சூத்திரனே உன் கதி உன் எதிர்காலம் என்ன ஆகும் சிந்தித்து பார் அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது பார்ப்பனர், ஆதி திராவிடர், இஸ்லாமியர்கள், கிறித்துவர்கள் இவங்க எல்லாருமே ரிசர்வேஷன் அப்படிங்கிற பேர்ல அவங்களுக்கு பதவி கிடைக்குது, வேலை கிடைக்குது, கல்வி கிடைக்குது, ஆனா நமக்கு ஒண்ணுமே கிடைக்கல அப்படின்னு சொல்றாரு. இது அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பேசுறாரு. பொதுவாக பார்க்கும்போது இது இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக பேசப்பட்ட கருத்து மாதிரி தான் இருக்கும். ஆனா அவரோட உள்நோக்கம் என்ன அப்படின்னு இந்த கட்டுரையை முழுசா படிச்சா உங்களுக்கு கண்டிப்பா புரியும். இஸ்லாமியர்களுக்கு ஒன்று ரெண்டு இடங்கள்ல அவர் ஆதரவாக பேசினதை பத்தியும் இஸ்லாம் மதத்தை பத்தியும் அவர் பேசினதால அதை மட்டும் கட் பண்ணி வெட்டி ஒட்டி ஒரு தனியா ஒரு புத்தகம் போட்டு ஈவேரா இஸ்லாமியர்களுக்கு ஆதரவானவர் அப்படின்னு ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க இந்த திராவிட கும்பல்.
ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இருந்து தான் அவரோட உண்மையான இஸ்லாமிய மத துவேஷம் வெளிப்படுது. ஆனைமுத்து தொகுத்த பெரியார் ஈவேரா சிந்தனைகள் அப்படிங்கிற புத்தகத்தின் நாற்பத்தி ஆறாவது பக்கத்துல மைனாரிட்டி சமுதாயம் அப்படிங்கிற தலைப்புல ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. இதை அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு விடுதலை ஏட்டில் எழுதியிருக்காரு. இந்த கட்டுரையில அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு பார்த்தாலே இஸ்லாம் மதத்து மேல அவருக்கு எந்த அளவுக்கு துவேஷம் இருந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். நாட்டு லட்சணப்படி எந்த நாட்டிலும் மைனாரிட்டி சமுதாயம், மைனாரிட்டி மதம், மைனாரிட்டி கலாச்சாரம் கொண்ட மக்களுக்கு ஆதிக்கமோ செல்வாக்கோ இருக்குமானால் அது அந்த நாட்டின் நலத்துக்கு, பொது வளர்ச்சிக்கு கேடாகவே முடியும். இந்நாட்டு மைனாரிட்டி சமுதாயங்களான பார்ப்பனர், முஸ்லீம் ஆகியவர்களுக்கு அந்நிய ஆட்சியாலும் காங்கிரசாலும் மற்றும் இவர்களுக்கு நீதி அல்லது தனிச்சலுகைகள் இன்றுள்ள ஆட்சியும் காட்டி வந்த காரணத்தினாலும், மேலும் இவர்களது செல்வாக்கு காரணமாய் புத்திசாலித்தனமான திறமையான தகுதியுள்ள சமுதாயம் என்று கருதி ஆதிக்கத்திற்கு இடம் கொடுத்ததினாலும் நாடு வளர்ச்சி அடையாமலும் மெஜாரிட்டி, அதாவது நாட்டின் இயற்கையான பெருவாரி மக்கள் மனிதத்தன்மை பெறாமலும் போய்விட்டார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டின் இன்றைய நிலைக்கு இதுவே காரணம் என்பதை வலியுறுத்தி கூறுகிறேன். நூத்துக்கு மூணு விகிதமுள்ள பார்ப்பன மக்களும் அவர்கள் பெண்களும் பொது நலத்துக்கு என்று ஒரு தொழிலும் செய்யாமல் நம்மை எட்டிப்போ மேலே படாத என்று சொல்லிக்கொண்டு உயர் வாழ்வு வாழ்கிறார்கள். அதுபோல நூத்துக்கு ஆறு வீதம் உள்ள முஸ்லிம்கள் ஒரு கூலி உடல் உழைப்பு வேலையும் செய்யாமல் அவர்களோட பெண்கள் நம் மனிதர்களின் கண்ணுக்கே தென்படக்கூடாது என்கிற நிலையிலும் பிச்சை எடுப்பவன் வீட்டு பெண்கள் கூட கோஷா முறையிலும் உழைப்பில்லாமல் வாழும் முறையை இந்த நாட்டில் அனுபவிக்கிறார்கள். அதே நேரத்தில் நம் ஆண்களும் பெண்களும் அவர்கள் வீட்டு வேலைக்காரர்கள் வேலைக்காரிகளாக இருக்கிறார்கள். முதலாவது, இந்த இரண்டு தர மக்களின் நிலையும் இந்நாட்டுக்கு தமிழனுக்கு எவ்வளவு இழிவு மானக்கேடு என்பதை எந்த தமிழன் உணர்கிறான்? இதை அவங்களோட மத தர்மம் மத ஆச்சாரம் அப்பெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. யார் நாட்டில் வந்துட்டு யார் மத்தியில் யாரோட மத தர்மத்தை மத ஆச்சாரத்தை பற்றி நீங்கள் பேசுறீங்க? அதே கட்டுரையில் என்ன சொல்றாருன்னா, மைனாரிட்டிகளுக்கு, அதாவது பார்ப்பனர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் அளிக்கும் சலுகையும் உரிமையும் துரோகம், பச்சை துரோகம் என்கின்ற குழந்தைகளைத்தான் ஈனும் ஈன்றும் வருகிறது. இது இயற்கையான பண்பு அல்லது விதி. பார்ப்பானுக்கு பயந்தும் முஸ்லிம்களுக்கு அதிக இடம் கொடுத்து வந்தோம். அதன் பலனை இன்று அனுபவிக்கிறோம். இது சாணியை மிதிக்க அசிங்கப்பட்டு மலத்தின் மீது காலை வைக்க நேர்ந்த பழமொழியாக முடிந்தது அப்படிங்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல அப்படி ஒரு கட்டுரை எழுதினாரா? அதுக்கு அடுத்த வருஷம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல விடுதலையில அவரோட பிறந்த நாள் செய்தின்னு ஒன்று வெளியிடுறாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, நமது சமுதாயத்தின் நான்கு எதிரிகள் அப்படிங்கிற தலைப்புல நமக்கு இன்று பார்ப்பனர், நம்மில் கீழ்த்தர மக்கள், முஸ்லிம்கள், கிறித்துவர்கள் ஆக இன்று நமக்கு சமுதாய எதிரிகளாக இந்த நான்கு கூட்டங்கள் இருக்கின்றன அப்படின்னு சொல்றாரு. இதுல பார்ப்பனர்கள் சரி, நம்மில் கீழ்த்தர மக்கள் அப்படின்னு அவர் யார் குறிப்பிடுறாருன்னா ஆதி திராவிட மக்கள். ஏன்னா அந்த காலத்துல அவங்களுக்கு ரிசர்வ் அம்பேத்கரால ரிசர்வேஷன் கிடைச்சிச்சு. இதை பத்தி ஏற்கனவே அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தோம். மூணாவதா முஸ்லிம்கள் மற்றும் கிறித்துவர்கள், இவங்க நாலு பேரையும் தான் அவர் மைனாரிட்டி அப்படின்னு சொல்றாரு.
இதுக்கு அடுத்த வருஷமே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு முழுசா சந்திரமுகியா மாறின கங்காவை பார் அப்படின்னு சொல்ற மாதிரி சிறுபான்மையினரால் பேராபத்து வர உள்ளது அப்படிங்கிற தலைப்புல ஒரு விடுதலையில ஒரு கட்டுரை எழுதுறாரு. வகுப்பு விகிதப்படி இடமும் தனி தொகுதியும் அளித்து அவர்களை ஒதுக்கி விட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இதை விட ஒருபடி மேல போய் பார்ப்பனர் துலுக்கர் போன்ற அந்நியருக்கு இங்க என்ன உரிமை அப்படின்னு கேட்கிறாரு. அது வரைக்கும் சாஹிபுகள் இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல இருந்து துலுக்கர் அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாரு. அதே ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலயே இன்னொரு கட்டுரையும் வெளியிடுறாரு. அதுல பார்ப்பனர் துலுக்கரால் தமிழ்நாட்டுக்கு பேராபத்து, அந்நிய சிறுபான்மையினர் நாட்டு மக்களை விரட்டுவதா அப்படிங்கிற தலைப்புல ஒரு கட்டுரை எழுதியிருந்தாரு. அதுல என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, முஸ்லீம் ஆட்சியில் மற்ற மக்கள் பட்ட கொடுமைகள் கொஞ்சமா, ஜிசியா போன்ற தனி வரிகள் தொல்லை வேற இருந்துச்சு, சிறுபான்மையினருக்கு இடம் ஒதுக்கி தனிப்படுத்தி விட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அதே கட்டுரையில பாகிஸ்தானிலும் இலங்கையிலும் பர்மாவிலும் இந்தியர்களை மூட்டை கட்டி கொண்டு வெளியே போக சொல்லுகிறார்கள், பர்மாவில் சொத்தை பிடுங்கிக் கொண்டு வெளியே போங்கள் என்கிறான். இப்படி இருக்கும்போது இங்கே இருக்கும் துலுக்கனுக்கு இங்கே என்ன வேலை? ஆப்கானிஸ்தானிற்கோ பாகிஸ்தானுக்கோ போகட்டும், உனக்கு இங்கே என்ன வேலை? இந்த நாடு உனக்கு எப்படி சொந்தம்? தமிழ்நாடு சரித்திரத்தில் நீ யார்? நீ தமிழனா அப்படின்னு கேட்கிறாரு. இதுல என்ன ஒரு வியப்புனா, இந்த ஈவேராவே தமிழன் கிடையாது. அவரே தன்னை கன்னடன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அவரும் இந்த தமிழ்நாட்டில் சிறுபான்மை இனத்தை சேர்ந்தவர் தான். அதே கட்டுரை என்ன சொல்றாரு, ஐயோ பாவம் போனா போகுது அப்படின்னு பரிதாபப்பட்டு அவங்களுக்கு நூற்றுக்கு அஞ்சு பேரா இருக்கிற துலுக்கர்களையும் மூன்று பேரா இருக்கிற பார்ப்பனர்களையும் அந்த விகிதத்தில் இடம் கொடுத்து எதுலையும் தனித்தொகுதி ஆக்கி தனியாக உட்கார வைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. எங்கேயோ இருந்து புழைக்க வந்தவங்கெல்லாம் நம்மளோட முட்டாள்தனத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்மளை ஏமாத்துறாங்க, நாம என்ன அவங்களோட கலந்துட்டோமா? பார்ப்பான் பூணூல் போட்டுக்கொண்டு டேஷ் மகன் நீ, நான் வேறு நீ வேறு என்கிறான். துலுக்கன் குள்ளா வச்சு வேஷம் போட்டுக்கொண்டு நான் வேற நீ வேற அப்படின்னு பேதம் காட்ட பெரிய ராயல் கும்பகத்தை போல தம் பெண்டுகளுக்கு உரை போட்டு வைத்துக் கொள்கிறான். நம்ம பெண்களை களை எடுக்கவும் கல் சமக்கவும் மண் வெட்டவும் வச்சுட்டு அவங்க பெண்களை மட்டும் புர்கா போட்டு பத்திரமா வச்சிருக்காங்க அப்படிங்கிறாரு. இப்படி இஸ்லாமியர்களை துலுக்கர்கள் அப்படின்னும் வேறு நாட்டிலேருந்து வந்த அந்நியர் அப்படின்னும் அவங்களுக்கு தமிழ்நாட்டில் எந்த உரிமையும் கிடையாது, அவங்க பாகிஸ்தானுக்கோ ஆப்கானிஸ்தானுக்கோ போகணும் அப்படின்னு சொல்றாரு இந்த ஈவேரா. இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் மற்றும் சங்கிகளும் இதையே தான் சொல்லிட்டு வர்றாங்க. அதாவது இஸ்லாமியர்கள் வந்தேரிகள் அப்படின்னும் அவங்க பாகிஸ்தானுக்கே திரும்பி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் யார் உண்மையான சங்கி அப்படின்னு. அந்த புத்தகத்தோட இணைப்பை காணொலி விளக்கப்பட்டியலில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க படிச்சு பாருங்க. நன்றி, வணக்கம்.